சரி இருங்க, ப்ரோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ப்ரோ வந்துட்டாருங்க. ப்ரோ வந்து வாமா மின்னல் ரமி நினைக்காத போதெல்லாம் வராருங்க. நம்ம வரமாட்டாருன்னு நினச்சி இப்படி திரும்ப டப்புன்னு வராரு. யாரா அவன் திரும்பவும் வந்து ஜாயின் காட்டுறான். ஓகே, நம்ம அப்படியே வந்து நம்ம ரைடை வந்து ஜாயின் ப சரி கண்டினியூ பண்ணுவோம். ஓகேங்க, ப்ரோ வந்து எப்படியோ வந்துட்டார். இவர் யாருப்பா திரும்ப திரும்ப ஜாயிண்ட்டு ஜாயிண்ட்டுனே காட்டுது. ஜாயிண்ட்டுன்னு ஜாயின் நீங்கள் நினைக்கணுமே இல்லை, இது கேம் உள்ள ஜாயின் ஆகிட்டாருன்னு சொல்ல வந்தேன். எப்போ கொஞ்ச நேரத்தில் நம்ம சொல்கிறது வந்து என்ன ப்ரோ வந்து ரொம்ப ஸ்லோவாக வராரு, என்னடா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிட்ட வந்து இருக்கிறாரு. டேய் வேகமாக போறா, டேய் வேகமாக போடா, டேய் அவர் கிட்ட வராருடா. ஐயா என்ன நேரம் பார்த்தா மெசேஜ்லாம் வரும், தள்ளு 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 தள்ளு. ஓகே ப்ரோ, சைடு மிரர் வழியாக பார்ப்போம். ப்ரோ சும்மா வேங்கையை வெறி கொண்டு துரத்தி கொண்டு வருகிறார். நாமளும் முடிஞ்ச அளவுக்கு தப்பிக்கிறோம். நூற்றி பதினெட்டு, நூற்றி இருபது, நூற்றி இருபத்தி நாலு, நூற்றி இருபத்தேழு. ஓகே, நாம் இப்போ முப்பதுக்கு மேலே போயின்னுக்கிறோம்.